பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. உன் நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறதும் அது அப்படியே மருவி போய் இப்போ உன் எதிரி யார் என்று சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறதும் இத்தகைய காலகட்டத்தில் சாத்தியமாகுது. ஆகையால் நம்ம எதிரிங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எத்தனை எதிரிகள் இருந்தாலும் ஒருத்தனுடைய முன்னேற்றம் எப்போதும் தடைபடாது. ஆனால் அதற்கு நேர் மாறாக ஒரே ஒரு துரோகி இருந்தால் போதும், அவங்க முன்னேற்றம் வாழ்க்கை எல்லாமே அடியோடு அழிந்துவிடும். அதனால துரோகியை எப்போதுமே நம்ம கூட வச்சிருக்க கூடாது. நம்ம கூட இருக்கிற துரோகியை நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும். அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வரோம் அப்படிங்கிறதுக்கு உங்களை புரிய வைக்கிறதுக்காக தான் ஒரு சின்ன ஸ்டோரி. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடற்கரையில் ஒரு பெரிய நாவல் மரம் ஒன்று இருந்தது. அதில் எப்போதும் பழங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மரத்தில் ரத்தமுகன் என்றொரு குரங்கு இருந்து வந்தது. ஒரு நாள் கராலமுகன் என்ற ஒரு பெரிய முதலை ஒன்று அந்த நாவல் மரத்தின் அருகில் வந்தது. ரத்தமுகன் அதை பார்த்து, நீ என் விருந்தாளி, அமுதத்துக்கொப்பான நாவற் பழங்களை தருகிறேன், சாப்பிடு என்று குரங்கு கூறி நாவற் பழங்களை முதலைக்கு கொடுத்தது. பழங்களை முதலை சாப்பிட்டது. வெகுநேரம் குரங்குடன் பேசி இன்பமடைந்த பின் தன் வீட்டிற்கு திரும்பிச் சென்றது. இப்படியே நாள்தோறும் முதலையும் குரங்கும் நாவல் மரத்தின் நிழலை அடைந்து நல்ல விஷயங்களை பற்றி பேசி இன்புற்று காலம் கடத்தி வந்தன. தான் சாப்பிட்டது போக மிஞ்சிய நாவற்பழங்களை முதலை வீட்டுக்கு கொண்டு போய் தன் மனைவிக்கு கொடுத்து வந்தது. ஒரு நாள் முதலையின் மனைவி, அமிர்தம் போலிருக்கும் இந்த நாவற்பழங்கள் உங்களுக்கு எங்கே கிடைக்கிறது என்று முதலையிடம் கேட்டது. அன்பே, ரத்தமுகன் என்றொரு குரங்கு இருக்கிறது. அது என் நெருங்கிய நண்பன். அதுதான் இந்த பழங்களை எனக்கு அன்போடு தருகிறது என்றது முதலை. அதற்கு முதலையின் மனைவியோ, அமிர்தம் போலிருக்கும் இந்த பழங்களை சாப்பிட்டு கொண்டிருப்பவனுடைய நெஞ்சும் கட்டாயம் அமிர்தம் போலத்தான் இருக்கும். நீ என்னை மதிக்கிறாய் என்றால் எனக்கு அந்த குரங்கின் நெஞ்சை கொண்டு வந்து கொடு. அதை நான் சாப்பிட்டு நோயும் முதுமையும் இல்லாமல் என்றும் உன்னோடு விளையாடி கொண்டிருப்பேன் என்றது.
அதற்கு முதலையோ, அன்பே, முதலாவதாக அது நமக்கு சகோதரன் மாதிரி, இரண்டாவதாக அது நமக்கு பழங்களை தருகிறது. எனவே அதை நான் கொல்ல முடியாது. இந்த வீணான ஆசையை விட்டுவிடு என்று முதலை கேட்டது. அதற்கு முதலையின் மனைவியோ, அந்த குரங்கை எனக்காக கொடுக்கவில்லை என்றால் நான் இறந்து விடுவேன் என்று சொல்லி கோபமாக சென்றது. அந்த வார்த்தைகளை கேட்டதும் அதன் கண்களில் நீர் நிறைந்தது. இனி நான் என்ன செய்வேன்? அந்த குரங்கை எப்படி கொல்வது என்று சிந்தித்தபடியே குரங்கிடம் போயிற்று. வெகுநேரம் கழித்து முதலை கவலையோடு வருவதை குரங்கு பார்த்தது. நண்பனே, ஏன் இவ்வளவு நேரம்? ஏன் சந்தோஷத்தோடு பேச மாட்டேங்கிறேன் என்கிறாய்? நல்ல நீதிகளையும் சொல்ல மாட்டேன் என்கிறாயே என்று குரங்கு கேட்டது. நண்பனே, என் மனைவி என்னை நன்றி கெட்டவள் என்கிறாள். என் முகத்தில் விழிக்காதே என்கிறாள். ஏனெனில் தினந்தோறும் நீ நண்பனிடம் பழங்களை பெற்று சாப்பிடுகிறாய். ஆனால் அதற்கு பதில் உபச்சாரம் செய்யும் முறையில் அதை உன் வீட்டு வாசலுக்கும் நீ அழைத்து வரவில்லையே. இந்த செயலுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது என்று என் மனைவி கூறுகிறாள். அதனால் நீ இரத்தமுகனை நம் வீட்டுக்கு அழைத்து வா, அப்போதுதான் நீ பதில் உபசாரம் செய்வதாகும் என்று என் மனைவி கூறுகிறாள். அப்படி நான் கூப்பிட்டு வரவில்லை என்றால் அவள் உயிரோடு இருக்க மாட்டாள், அவளை உயிரோடு பார்க்க முடியாது, மறு உலகத்தில் தான் பார்க்க முடியும் என்று சொல்கிறாள். அவள் சொற்களை கேட்டுவிட்டுத்தான் இப்போது உன்னிடம் வந்திருக்கிறேன். உன் விஷயமாய் அவளோடு சண்டை போட்டதிலே இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. நீ என் வீட்டுக்கு வா, என் மனைவி ஆவலோடு உன்னை எதிர்பார்த்து வரவேற்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறாள் என்றது முதலை. நண்பனே, அண்ணி சொன்னதும் சரிதான். எவ்விதமெனில் தருவது, பெறுவது, மனம் விட்டு பேசுவது, கேட்பது, விருந்து உண்பது, படைப்பது இவை ஆறும் நட்புக்கின் அடையாளங்கள் அல்லவா? ஆனால் நான் காட்டிலும் இருப்பவனாயிற்றே, உங்களுடைய வீடோ நீருக்கடியில் அல்லவா இருக்கிறது, அங்கே நான் எப்படி வர முடியும் என்றது குரங்கு. நண்பனே, கடலுக்கடியில் ஒரு அழகிய மணல் திட்டில் என் வீடு இருக்கிறது. எனவே என் முதுகில் ஏறிக்கொண்டு பயமில்லாமல் இன்பமாய் வா என்றது முதலை. குரங்குக்கு ஆனந்தம் பிறந்தது. நண்பனே, அப்படியானால் சீக்கிரமாக கிளம்பலாமே, ஏன் தாமதிக்க வேண்டும்? இதோ நான் உன் முதுகின் மேல் ஏறிக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு குரங்கு முதலையின் முதுகின் மேல் ஏறிக்கொண்டது. ஆனால் ஆழமான கடலில் முதலை போவதை பார்த்து குரங்கு பயந்து நடுங்கி போயிற்று.
அண்ணா, மெதுவாக போ, அலைகள் அடித்து என் உடம்பெல்லாம் நனைந்து விட்டது என்றது. அதை கேட்டதும் முதலைக்கு ஒரு யோசனை. அந்த குரங்கு என் முதுகிலிருந்து நழுவினால் ஒரு அங்குலம் கூட அப்பால் செல்ல முடியாது. அத்தனை ஆழமான கடல் இது என் பிடியில் சிக்கிக் கொண்டது. ஆகவே இதனிடம் என் நிஜ நினைப்பை சொல்லிவிடுகிறேன். தன் இஷ்ட தெய்வத்தை அதை நினைத்து பிரார்த்தித்து கொண்டே வரட்டும் என்று நினைத்தது முதலை. குரங்கை பார்த்து, நண்பனே, என் மனைவி சொல்லியபடி உன்னை நம்ப வைத்து உன்னை கொல்வதற்காக வீட்டிற்கு அழைத்து போகிறேன். இனி உன் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள் என்றது முதலை. அண்ணா, உனக்கோ அன்னிக்கோ நான் என்ன தீங்கு செய்தேன்? என்னை ஏன் கொல்ல பார்க்கிறீர்கள் என்று குரங்கு கேட்டது. அதற்கு முதலையோ, நீ கொடுத்த பழங்கள் அவளுக்கு அமிர்தம் போல் ருசியாயிருந்தன. ஆகவே உன் நெஞ்சை தின்ன வேண்டும் என்று அவள் ஆவலாயிருக்கிறாள். அதனால்தான் இப்படி செய்தேன் என்றது முதலை. உடனே சமயோசித புத்தியுள்ள குரங்கு, அடடா, அப்படியா சங்கதி? அதை நீ அங்கேயே சொல்லியிருக்கலாமே. ருசி மிகுந்த நாவற்பழங்களை நாவல் மரத்தின் பொந்துக்குள் மறைத்து வைத்திருக்கிறேன். முன்பே சொல்லியிருந்தா அன்னிக்காக அதை எடுத்து கொண்டு வந்திருப்பேன். அந்த ருசி மிகுந்த நாவற்பழங்களை சாப்பிட்டால் நீண்ட காலம் இளமையுடன் உயிர் வாழலாம் என்றது குரங்கு. அதை கேட்டதும் முதலைக்கு ஆனந்தம் ஏற்பட்டது. நண்பனே, அப்படியானா அந்த நாவற்பழங்களை எனக்கு கொடு. என் துஷ்ட மனைவி அதை சாப்பிட்டு தன் உபவாசத்தை முடிப்பாள். உன்னை நாவல் மரத்துக்கே நான் திரும்ப அழைத்து செல்கிறேன் என்று சொல்லிட்டு முதலை அழைத்துச் சென்றது. சொன்னபடியே முதலை நாவல் மரத்தடியை நோக்கி திரும்பிச் சென்றது. வழிநெடுங்க குரங்கு ஒவ்வொரு தெய்வத்தையும் நூற்றுக்கணக்கான முறை வேண்டிக் கொண்டே போயிற்று. எப்படியோ ஒரு விதமாக கரைக்கு வந்ததும் உயர உயர தாவி குதித்து சென்று அந்த நாவல் மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. ஏறிக்கொண்டே, நல்ல காலம் நான் பிழைத்து கொண்டேன். நம்பிக்கை வைக்க தகாதவனிடம் நம்பிக்கை வைக்காதே, நம்பிக்கையானவனையும் நம்பாதே. நம்பிக்கை வைப்பதால் விபத்து ஏற்பட்டு வேரோடு அழித்து விடுகிறது என்று சொல்வதில் கட்டாயம் நியாயம் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நிஜமாகவே நான் மறுபிறப்பு எடுத்திருக்கிறேன் என்று குரங்கு எண்ணியது. குரங்கிடம் முதலை, நண்பனே, நாவற்பழங்களை கொடு எனக்கு என்றது. அதற்கு குரங்கோ சிரித்துவிட்டு நிர்பயமாக பதில் சொல்லிற்று. சி மூடா, நம்பிக்கை துரோகி, உன்னுடைய உண்மையான குணம் எனக்கு தெரிந்துவிட்டது. உன் வீட்டை பார்த்து கொண்டு போய்விடு. இனிமேல் இந்த நாவல் மரத்தடிக்கு வராதே என்றது குரங்கு.
முட்டாள்தனமாக இதனிடம் தன் எண்ணத்தை ஏன் வெளியிட்டேன்? எப்படியாவது அதனுடைய நம்பிக்கை பெற வழி உண்டா என்று யோசித்து கொண்டே மீண்டும் பேச ஆரம்பித்தது முதலை. நண்பனே, விளையாட்டுக்காகத்தான் அப்படி சொன்னேன். உன் மனதை அறிய விரும்பினேன், அவ்வளவுதான். என் வீட்டுக்கு விருந்தாளியாக வா என்று முதலை மீண்டும் அழைத்தது. அண்ணி உன்னை பார்க்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாள் என்று முதலை சொன்னவுடனே, துஷ்டா, உடனே நீ போய்விடு, நான் வரமாட்டேன் என்றது குரங்கு. அதை கேட்டதும் முதலை மிகுந்த வெட்கமடைந்து அந்த இடத்தை விட்டு சென்றது. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒருவர் மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் அந்த வினாடி பொழுதிலிருந்து அவர் ஒரு நாள் எல்லாவற்றையும் இழந்து ஏமாறுவான் என்பதே நியதி. ஆகையால் கர்ம வினை என்பது நாம் செய்யும் ஒரு வினை, அது நமக்கே வந்து அடையும் என்பதுதான். ஆகையால் யாரையும் ஏமாற்ற நினைக்காதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல கதைகள் அடுத்தடுத்து வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.